அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து குப்தர்கள் காலத்தில் பாசனங்கள் எப்படி, பாசனம் எப்படி இருந்துச்சு, ஓகேங்களா? ரெண்டு வகையான பாசனம் வந்து அப்போ வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசனம். இந்த பந்தியாங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெள்ளத்தின் போது பாதுகாக்க பயன் பயன்படுத்தியது தான் இந்த பந்தியாங்கிற ஒரு பாசனம். அதுக்கப்புறம் கரா அப்படின்னு ஒரு பாசனம். கராங்கிற ஒரு பாசனம் வந்து பாசனத்துக்காக உதவியது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ரெண்டு வகையான பாசனம் வந்து பயன்படுத்துனாங்க. ஒன்று பந்தியாங்கிற ஒரு பாசனம், இன்னொன்று கராங்கிற ஒரு பாசனம். பந்தியாங்கிறது வெள்ளத்தின் போது பாதுகாக்கிறதுக்காண்டி அதை யூஸ் பண்ணாங்க. கராங்கிறது வந்து என்னென்னா பாசனத்துக்காக உதவியது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம், வடிகால் அமைப்புக்கு வந்து அதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா ஜல நிற்கமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வடிகால் அமைப்புக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குப்தர்கள் காலத்தில் ஒரு ஏரி வந்து என்னென்னா ஃபேமஸாக இருந்துச்சு. அந்த ஏரி பேர் வந்து என்ன, சுதர்சனா ஏரி, ஓகேவா? இந்த சுதர்சனா ஏரி எங்கே இருக்குன்னா குஜராத்தில் கிர்னர் மலைத்தொடரில் தான் வந்து இந்த சுதர்சனா ஏரி காணப்படுது அப்படிங்கிறாங்க. வேறு என்ன அப்படின்னா வந்து இரும்பு படிவுகள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா வெட்டி எடுத்திருக்காங்க. எங்கன்னா வந்து பீகாரில் வந்து என்ன பண்ணாங்கன்னா இரும்பு படிமங்கள் வந்து வெட்டி எடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ராஜஸ்தானில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து செம்பு சுரங்கங்கள் வந்து காணப்பட்டது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேவா? பார்த்துங்க, பீகாரில் வந்து இரும்பு படிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டது, ராஜஸ்தானில் வந்து செம்பு சுரங்கங்கள் காணப்பட்டது அப்படிங்கிறாங்க. வேறு என்னென்னா வந்து ட்ரேட், வணிகம். வணிகத்தை பார்த்து பார்ப்போம். குப்தர்கள் காலத்தில் ரெண்டு வகையான வணிகம் இருந்திருக்கு. ஒன்று வந்து என்னென்னா சிரேஷ்டி அப்படின்னு சொல்கிறோம், இன்னொன்று வந்து என்னென்னா சார்த்தவாகா அப்படின்னு சொல்கிறோம். சிரேஷ்டி அப்படின்னா வந்து என்னென்னா ஒரே இடத்துல தங்கி இருந்து வணிகம் செய்கிறது தான் வந்து சிரேஷ்டி அப்படிங்கிறாங்க. சார்த்தவாகானா என்னென்னா லாபத்துக்காக ஊர் ஊராக சென்று வணிகம் செய்கிறது, ஓகேவா? அதான் வந்து ரெண்டு வகையான வணிகம். சிரேஷ்டினா ஒரே இடத்துல தங்கி வணிகம் செய்கிறது, சார்த்தவாகானா லாபத்திற்காக ஊர் ஊராக சென்று வணிகம் செய்வது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வணிக குழுவோடைய அமைப்பை பற்றி வந்து எது குறிப்பிடுது அப்படின்னா வந்து ரெண்டு வகையான ஸ்மிருதிகள் வந்து குறிப்பிடுது. ஒன்று நாரத ஸ்மிருதி மற்றும் பிரகஸ்பதி ஸ்மிருதி அப்படிங்கிறாங்க. வணிக குழுவோடைய அமைப்பை பற்றி குறிப்பிடுறது வந்து நாரத ஸ்மிருதிகள் மற்றும் பிரகஸ்பதி ஸ்மிருதிகள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல்வெட்டு, முக்கியமான கல்வெட்டு மான்சேனார் கல்வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா மான்சோனார் அல்லது மான்சேனார் கல்வெட்டு அப்படிங்கிறாங்க. இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா அந்த ட்ரேடிங் குழுக்கள் இருக்குல்ல, அது ஒரு பேங்க்கு போல் வந்து என்னென்னா செயல்பட்டு இருந்தது அப்படிங்கிறாங்க. என்னென்னா ஒரு கந்து வட்டி போல் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதை பற்றி சொல்கிற கல்வெட்டு வந்து என்னது, மான்சேனார் கல்வெட்டு அப்படிங்கிறாங்க.
அடுத்தது ஒரு துறைமுகம் ஃபேமஸாக இருந்துச்சு. இதில் ரெண்டு வகையான துறைமுகம் இருக்குது. மேற்கு கடற்கரை துறைமுகம், கிழக்கு கடற்கரை துறைமுகம் இருக்குது. இதில் மேற்கு கிழக்கு கடற்கரை துறைமுகம் தான் வந்து கொஞ்சம் ஃபேமஸான துறைமுகமாக இருந்திருக்கு. அதுலேயும் முக்கியமாக வந்து தாமிரலிப்தி என்ற ஒரு கிழக்கு கடற்கரை துறைமுகத்தை வந்து பாகியான் வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஒரு சிறப்பான துறைமுகமாக இருந்திருக்கு. தாமிரலிப்தி வந்து ஒரு சிறப்பான துறைமுகமாக என்ன பண்ணியிருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாகியான் குறிப்பிடுறாரு. அதிகமான நாணயங்கள் வந்து என்னென்னா தங்க நாணயங்களை தான் வந்து அதிகமான நாணயங்களை வெளியிட்டாங்க. குறைவான நாணயத்துக்கு பேர் என்னென்னா வெள்ளி மற்றும் செம்பு நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த தங்க நாணயத்துக்கு பேர் வந்து என்னென்ன தினரா அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதிகமானது தங்க நாணயங்கள், குறைவானது வெள்ளி மற்றும் செம்பு நாணயம் அப்படிங்கிறாங்க. வேறு என்னென்னா குடவரை கோவில்கள் வந்து அந்த காலத்தில் வந்து என்ன பண்ண, அதாவது கட்டுமான கோவிலை அறிமுகப்படுத்தியவரே யார் தான்? குப்தர்கள். அதில் குடவரை கோவில்கள் என்னென்ன என்னென்ன கொண்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஃபேமஸாக இருந்திருக்குன்னா அஜந்தா எல்லோரா அப்படின்னு ஒரு குடவரை கோவில்கள் எங்கே இருக்கு இருந்தது அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருந்தது. அதுக்கப்புறம் பாக்ங்கிற ஒரு குடவரை கோவில் எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசம். உதயகிரி என்ற ஒரு குடவரை கோவில் எங்கே இருந்ததுன்னா ஒடிசாவில் இருந்திருக்கு. ஓகேவா, பொருத்துக்களை வச்சுருவாங்க பார்த்துங்க. அஜந்தா எல்லோரா மகாராஷ்டிரா, பாக் வந்து மத்திய பிரதேசம், உதயகிரி வந்து ஒடிசா. ஸ்தூபிகள் என்னென்ன ஸ்தூபிகள் அப்போ ஃபேமஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு ஸ்தூபிகள் சொல்லியிருக்காங்க. சமந்த் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து ஸ்தூபி இருந்திருக்கு. அது எங்கே இருக்குன்னா வந்து யூபியில் இருக்குது சமந்த்துங்கிற ஸ்தூபி. அடுத்து வந்து ரத்னகிரிங்கிற ஸ்தூபி வந்து ஒடிசாவில் இருக்குது. மெர்புர்கானுங்கிற ஒரு ஸ்தூபி வந்து எங்கே இருக்குன்னா சிந்துல இருக்குது. எல்லாமே பொருத்துக்களை கொடுத்துருவாங்க பார்த்துங்க. சமந்த் ஊபி, ரத்னகிரி ஒடிசா, மெர்புர்கான் சிந்து. வேறு என்ன கல் சிற்பங்களுக்கு கல் சிற்பங்களும் வந்து என்னென்னா ஃபேமஸாக இருந்திருக்கு. இந்த கல் சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து புத்தர் வந்து நிற்கிற மாதிரி ஒரு சிலை எங்கே இருக்குன்னா யூபியில் சாராநாத் அப்படின்னு ஒரு இடத்துல தான் வந்து என்னென்னா புத்தர் வந்து நிற்கிற மாதிரி ஒரு சிலை இருக்குது. அதுக்கப்புறம் உதயகிரியில் வாரகா சிலை வந்து என்ன பண்ணுதுன்னா காணப்படுது. இது ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறாங்க, கல் சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உலோக சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. பீகாரில் உள்ள நாலந்தா பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அங்கே பதினெட்டு அடி உயரமுள்ள புத்தரோட சிலை வந்து காணப்படுது அப்படிங்கிறாங்க. வேறு வந்து என்னென்னா ஏழரை அடி உயரம் உள்ள புத்தரோட சிலை எங்கே காணப்படுது அப்படின்னா சுல்தான் கஞ்ச் அப்படின்னு ஒரு இடத்துல. ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாமே வந்து முக்கியம்தான். வேறு ஓவியங்கள் எங்கே காணப்படுது, ஃபேமஸான ஓவியங்கள் குப்தர்கள் காலத்து ஓவியங்கள் எங்கெங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னா அஜந்தாங்கிற ஓவியம் வந்து மத்திய பிரதேசம், பாக்குங்கிற ஓவியம் வந்து மத்திய பிரதேசத்தில் காணப்படுது அப்படிங்கிறாங்க. அஜந்தா மகாராஷ்டிரா, பாக் வந்து மத்திய பிரதேசம் அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. குப்தர் காலத்தில் மிக சிறப்பு அம்சங்களில் ஒன்று என்னென்னா மட்பாண்டங்கள் தான். அந்த மட்பாண்டங்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன நிறத்தில் காணப்பட்டது அப்படின்னா வந்து சிவப்பு நிறத்தில் காணப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது வேறு என்னென்ன இலக்கியங்கள் காணப்பட்டது? இதில் சமஸ்கிருத இலக்கியங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க பாருங்கள். அஷ்டத்தியாகி அப்படிங்கிறாங்க. அஷ்டத்தாயிங்கிற ஒரு நூலை எழுதினவர் யாருன்னா பாணினிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா அஷ்டத்தாயிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் மகாபாஷ்யாங்கிற ஒரு நூல் எழுதினவர் யாருன்னா பதஞ்சலி. சந்திர வியாக்கரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னா ஒரு புத்த அறிஞர் என்ன பண்ணுறாருன்னா சந்திர கேமியர் அல்லது கோமியர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சந்திர வியாக்கரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அமர கோசங்கிற ஒரு நூல் எழுதினவர் யாருன்னா அமரசிம்மர். இந்த அமரசிம்மர் யார்? அகராதியின் ஆசிரியர். அஷ்டத்தாயிங்கிறது பாணினி எழுதினார், மகாபாஷாங்கிறது பதஞ்சலி எழுதினார், சந்திர வியாக்கரணம் வந்து சந்திர கேமியர் அல்லது கோமியர் எழுதியிருக்காரு, அமரகோசம் வந்து அமரசிம்மர். இந்த அமரசிம்மர் யார்? அகராதியின் ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் தர்க்க அறிவியல் கான்செப்டும் அந்த குப்தர்கள் காலத்தில் இருந்தது. ஓகேவா? தர்க்க அறிவியல் குறித்த முதல் பௌத்த நூலை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. வசுபந்து தான் என்ன பண்ணாங்கன்னா தர்க்க அறிவியல் குறித்த முதல் பௌத்த நூலை எழுதியிருக்காரு. இந்த சித்தசேனா திவாகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் என்னன்னா இவர் சமணர். சமணர்களுக்கிடையே என்னது த தர்க்க சாஸ்திரத்துக்கு அடித்தளம் இட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சித்தசேனா திவாகரா அப்படிங்கிறாங்க. விமலா அவங்க என்ன பண்ணாங்கன்னா சமண ராமாயணத்தை எழுதினாங்க அப்படிங்கிறாங்க. தர்க்க அறிவியல் குறித்து முதல் பௌத்த நூல் எழுதினவர் யார்? வசுபந்து. தர்க்க சாஸ்திரத்துக்கே அடித்தளமிட்டவர் யாருன்னா வந்து சித்தசேனா திவாகரா. யாருன்னா சமணர்களுக்கிடையே அப்படிங்கிறாங்க. விமலா என்ன பண்ணுறாங்கன்னா சமண ராமாயணத்தை எழுதினார் அப்படிங்கிறாங்க. சமயசாரா இலக்கியங்கள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதில் காளிதாசர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நூல் எழுதியிருக்காரு காளிதாசர். ஒன்று வந்து சாகுந்தலம் விக்ரமாங்க சரிதம், சாரி விக்ரம ஊர்வசியம், ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. சாகுந்தலம் விக்ரம ஊர்வசியம் என்ற நூல் எழுதினவர் யாருன்னா வந்து நம்ம காளிதாசர். சூத்திரகர், இவர் வந்து மிருச்சக கடிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதினவர் யாருன்னா சூத்திரகர் அப்படிங்கிறாங்க. விசாக தத்தர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முத்ரா ராட்சசம் தேவி சந்திரகுப்தம் அப்படின்னு சொல்லிட்டு நூல் எழுதியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆரியப்பட்டர் வந்து ஆரியப்பட்டியம் சூரிய சித்தாந்தம், சித்தாந்தம் சித்தாந்திகம் அப்படின்னு கூட சொல்லுவோம், சித்தாந்தகம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? யாருன்னா வந்து நம்ம ஆரியப்பட்டர். ஏற்கனவே பார்த்தோம் முதல் இயற்கணித மேதை யார் முன்னாடி பார்க்க போகிறோம், ஆரியப்பட்டர் தான். ஆரியப்பட்டியம் சூரிய சித்தாந்தகம் அப்படிங்கிறாங்க. வேறு என்னென்ன டேக்ஸ் இங்கே போட்டாங்க குப்தர் காலத்தில், வேறு என்ன டேக்ஸ் போட்டாங்கன்னு பார்ப்போம்.
அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டேக்ஸு. ஓகேங்களா? இதில் டேக்ஸ் வந்து நிறைய டேக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதில் முக்கியமான டேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டேக்ஸ் பார்ப்போம். பாகா அப்படின்னு ஒரு டேக்ஸு. பாகானா வந்து என்னென்னா விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு ஆறில் ஒரு பங்கு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அரசருக்கு டேக்ஸாக கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் பாகா அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் போகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்ஸு. இது என்னென்னா வந்து அரசருக்கு கிராம மக்கள் என்ன பண்ணாங்கன்னா பழம், விறகு, பூக்கள் போன்றவை வந்து கொடுக்குறது தான் வந்து போகா போகா அப்படிங்கிறாங்க. பாகானா விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு அரசருக்கு மக்கள் கொடுப்பாங்க. போகானா அரசருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கிராம மக்கள் வந்து பழம், விறகு, பூக்கள்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கரா. அந்த கரா அப்படின்னா வந்து என்னென்னா வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் வரி தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கரா. இது எதுக்காண்டி போட்டாங்க அப்படின்னா சொல்லலை. கரானா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படுற வரி தான் வந்து கரா அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்ஸ் போடுறாங்க. பலினா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கட்டாய வரி அப்படிங்கிறாங்க. பலினா வந்து ஒரு கட்டாய வரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹிரணியா. ஹிரணியானா வந்து என்னென்னா வந்து தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி தான் வந்து ஹிரணியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுல்கா. சுல்கானா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சுங்க வரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாதபூதா. வாதபூதானா வந்து என்னென்னா வந்து பில்லி சூனியத்திற்காக விதிக்கப்படும் வரி தான் வந்து என்னென்னா வாதபூதா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளிப்தா, உபகிளிப்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு டேக்ஸு. ஓகேவா? இது வந்து என்னென்னா நிலப்பதியும் போது விதிக்கப்படுற விற்பனை வரி தான் வந்து கிளிப்தா, உபகிளிப்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உதியங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்ஸு. இந்த உதியங்கானா காவல்துறை வரி அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது வருது. இது ஃபுல்லாகவே என்ன பொறுத்துக்களை கொடுத்துருவாங்க பார்த்துங்க. பாகானா விளைச்சல் ஆறு பங்கு, போகானா பழம், விறகு, பூக்கள்லாம் மக்கள் வந்து அரசர் கொடுக்குறது. கரானா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி விதிக்கப்படும் வரி, பலினா கட்டாய வரி, ஹிரணியானா தங்க நாணயம் மீது விதிக்கப்படும் வரி, சுல்கானா சுங்க வரி, வாதபூதானா பில்லி சூனியத்திற்காக விதிக்கப்படும் வரி, கிளிப்தா உபகிளிப்தானா நிலப்பதியும் போது விற்கப்படும் விற்பனை வரி, உதயங்கானா காவல்துறை வரி அப்படிங்கிறாங்க. இதில் அடுத்து வந்து மானியங்கள். என்னென்ன மானியங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு மானியங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒன்று வந்து என்னென்னா அக்ரஹார மானியம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேவ அக்ரஹார மானியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சமய சார்பற்ற மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நிலக்குடை மானியங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் அக்ரஹார மானியம் அப்படின்னாலே வந்து பிராமணர்களுக்கு தரப்பட்ட நிலங்கள் தான் என்ன சொல்கிறாங்கன்னா அக்ரஹார மானியம் அப்படிங்கிறாங்க. அக்ரஹாரம்னாலே யார் தான் இருப்பாங்க, பிராமணர் தான் இருப்பாங்க. தேவ அக்ரஹார மானியம் வந்து என்னென்னா வந்து கோவில் மராமத்து வேலை இருக்குல்ல, அதுக்காண்டியும் இந்த வழிபாட்டுக்காகவும் தரப்படுறதான் வந்து தேவ அக்ரஹார மானியம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சமய சார்பற்ற மானியம் வந்து யார் கொடுக்குறாங்கன்னா நிலப்பிரபுக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. குப்த அரசர்களுக்கு கீழே உள்ள நிலப்பிரபுக்களுக்கு கொடுக்குறதான் வந்து சமய சார்பற்ற மானியம் அப்படிங்கிறாங்க.
குப்தரோட தலைநகரம் வந்து என்னென்னா பாடலிபுத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியம். குப்தரோட தலைநகரம் வந்து பாடலிபுத்திரம். ஓகேவா? குப்தரோடைய அலுவலக மொழி சமஸ்கிருதம். ஆனால் அங்கே மக்கள் பேசுகிற மொழி வந்து என்னது? பிராகிருதம் அப்படிங்கிறாங்க. அலுவலக மொழி என்னது? சமஸ்கிருதம். ஆனால் மக்கள் பேசுகிற மொழி வந்து என்னது? பிராகிருதம் அப்படிங்கிறாங்க. இந்த பிராகிருதம் வந்து மக்கள் வந்து என்னென்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மொழியாக பேசினாங்க, ஒவ்வொரு லாங்குவேஜ் அந்த ஸ்கிரிப்டாக பேசியிருக்காங்க பிராகிருத மொழியிலேயே. இதில் வந்து மதுராவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரசேனி என்ற ஒரு பிராகிருத மொழி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவுத் மற்றும் பண்டேல்கண்ட் அப்படின்னு, அவுத்துங்கிறது ஒரு இடம், பண்டேல்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அதில் வந்து என்னென்னா வந்து அர்த்து மகதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிராகிருத மொழியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பீகாரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதி வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராகிருதத்தோடைய பல்வேறு வடிவங்கள். மதுராவில் சூரசேனி, அவுத் மற்றும் பண்டேல்கண்டில் அர்த்து மகதி, பீகாரில் வந்து மாதி வடிவம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாலந்தா பல்கலைக்கழகம். ஓகேவா? அதை பற்றி பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அதை கட்டியவர் யாருன்னா வந்து குமாரகுப்தர் தான். என்ன பண்ணுறாங்கன்னா இது ஃபவுண்டர், நாலந்தா பல்கலைக்கழகத்தோட ஃபவுண்டர். எத்தனாம் நூற்றாண்டில் கட்டினாங்கன்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டினாங்க. இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து மகா விகாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா விகாரா எது அப்படின்னு கேட்பாங்க, நாலந்தா பல்கலைக்கழகம் தான். இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை இடித்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறாங்க. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய காலத்தில் உச்சநிலை அடைஞ்சது அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா ஹர்ஷர் காலத்தில் தான் என்னென்னா வந்து உச்சநிலை அடைந்தது அப்படிங்கிறாங்க. இந்த நம்ம காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒருத்தவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் துணை வேந்தர வேந்தராக இருந்திருக்கார், முக்கிய பதவியில் இருந்திருக்கார். அவர் யாருன்னா தர்மபாலர். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆள். ஓகேவா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் மிக முக்கிய பதவியில் இருந்தவர் யாருன்னா தர்மபாலர் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் இருக்குல்ல, இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து ஒரு மரபு, அதாவது வெளிநாட்டில் உள்ள ஒரு மரபுடன் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்தோனேஷியாவில் உள்ள சைலேந்தர் மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரபோடு தான் வந்து என்னென்னா நாலந்தா பல்கலைக்கழகம் ஒரு தொடர்பில் இருக்குது அப்படிங்கிறாங்க. தொடர்பில் இருக்கலாம் ஒன்றும் ஒன்றும் கிடையாது. அந்த இந்தோனேஷியாவில் சைலேந்தர் மரபை சேர்ந்த ஒரு அரசன் அல்லது ஒரு அரசன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் ஒரு சின்ன கோவில் கட்டியிருக்கான். ஓகேவா? அதான் வந்து என்னென்னா தொடர்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் என்ன பண்ணுறாங்கன்னா அகழ்வாராய்ச்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டார்ட் செய்கிறாங்க. ஓகேவா? எப்போ வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை அகழ்வாராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில். ஓகேவா? அப்போ பன்னெண்டு ஹெக்டேர் அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து எவ்வளோ ஹெக்டேரில் இருக்குது அப்படின்னா பன்னெண்டு ஹெக்டேர் இருக்குது, அல்லது முப்பது ஏக்கர் பரப்பளவில் இருக்குது அப்படிங்கிறாங்க. மொத்தம் வந்து என்னென்னா பதினோரு மடாலயங்கள் இருக்குது, ஆறு கோவில்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆறு கோவில்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. பதினோரு மடாலயமும் ஆறு கோவிலும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குப்தர் கால அறிவியல். ஓகேவா? அதில் வந்து ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஆரியப்பட்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஆரியப்பட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ, ஓகேவா? ஜீரோ கண்டுபிடிச்சவர் யார்? ஆரியப்பட்டர் தான். ஓகேவா? டெசிமல் எண், பதிம எண் முறையை வந்து அறிமுகப்படுத்தினவர் யார் தான்? நம்ம ஆரியப்பட்டர் தான். இவர் தான் என்ன பண்ணுறார்? சூரிய கிரகணத்தை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவர் யார்? ஆரியப்பட்டர் தான். அதுக்காண்டி ஒரு நூலை எழுதியிருக்காரு, சூரிய சித்தாந்தம், சூரிய சித்தாந்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்காரு. முதல் இயற்கணித மேதையும் யார் தான்? நம்ம ஆரியப்பட்டர் தான். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. முதல் இயற்கணித மேதை யார்? ஆரியப்பட்டார். இவர் என்ன பண்ணுறாருன்னா, பூமி தன்னைத்தானே சுற்றுகிறது அப்படின்னு சொன்னதும் யார் தான்? ஆரியப்பட்டர். ஓகேவா? ஆரியப்பட்டர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சிருக்காரு, டெசிமல் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு, சூரிய கிரகணம் பற்றி சொல்லியிருக்காரு. முதல் இயற்கணித மேதை, பூமி தன்னைத்தானே சுற்றுகிறது அப்படின்னு சொன்னது யார் தான்? நம்ம ஆரியப்பட்டார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வராகமிகிரர், அவர் வந்து என்ன சொல்கிறாங்க? ஒரு வானவியல் அறிஞர் அப்படிங்கிறாங்க. வராகமிகிரர் வந்து என்னென்னா என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு மூணு நூல் எழுதியிருக்காரு. பஞ்ச சித்தாந்திகா, பிரகத் சம்ஹிதை, பிரகத் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நூல். பஞ்ச சித்தாந்திகா, பிரகத் சம்ஹிதை, பிரகத் ஜாதகம். ஓகேவா? வேறு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரகர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேவா? சரகர் யாருன்னா வந்து மருத்துவர். குப்தர் காலத்தில் இருந்த சரகர் வந்து என்ன சொல்லுவோன்னா மருத்துவர் அப்படிங்கிறாங்க. இவர் எழுதின நூல் வந்து சரக சம்ஹிதை அப்படிங்கிறாங்க. தன்வந்திரி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். தன்வந்திரி இவர் வந்து ஆயுர்வேதம், ஆயுர்வேதத்தின் ஆயுர்வேதத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் தான்? நம்ம தன்வந்திரி. சரகர் வந்து என்னென்னா ஒரு மருத்துவர். இவரும் வந்து யார் காலத்தில் வாழ்ந்தவங்க தான்? நம்ம குப்தர் காலத்தில் வாழ்ந்தவங்க தான். அதுக்கப்புறம் ஆர்எஸ் சர்மா அப்படின்னு ஒருத்தர், ஒரு ஆர்எஸ் சர்மா அவர் என்ன சொல்கிறாருன்னா, குப்தர்கள் காலத்தில் நிலப்பிரபுத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் கொடுக்குறாங்க. நிலப்பிரபுத்துவம் இருந்து அதிகமாக இருந்துச்சு, அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னது யாருன்னா ஆர்எஸ் சர்மா. இதை நம்ம விட்டுட்டோம், நம்ம இதனால் நீங்கள் நோட் பண்ணிங்க. ஆர்எஸ் சர்மா வந்து குப்தர் காலத்தில் நிலப்பிரபுத்துவம், அதாவது அதிகமான வாய் வாய்ஸ் யாருக்கு தான் இருந்துச்சு? நிலப்பிரபுக்களுக்கு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, யார் சொல்கிறதுன்னா ஆர்எஸ் சர்மா சொல்கிறாரு.